பாருங்கள், நம்ம இடத்துலையே செடியில் இது விளைஞ்சதுங்க. பச்சை சுண்டல் இப்போ பிஞ்சாக தான் இருக்குது, இருந்தாலும் குழம்பு வைக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்ட்டு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு இடம் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு செடி நம்மளுக்கு யூஸ் ஆகிற மாதிரி செடிங்க வச்சு நாம் எடுத்துக்கலாங்க. இது இப்போ எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க காய். இதை வச்சு நாம் இன்றைக்கி ஒரு குழம்பு செய்யலாங்க, வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிஎஸ் ஃபேமிலி. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி நான் என்ன டிஷ் செஞ்சு காட்ட போகிறேன்னா பச்சை சுண்டைக்காய்ங்க. நேற்று பறித்தது காமிச்சேன் இல்லைங்களா? இப்போ நைட்டே எல்லாம் அந்த காம்பெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா இது இடிச்சிட்டு தான் சேர்க்கணுங்க. ஒன்று இஞ்சி பூண்டு இடிக்கிறதுல, இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கிளாத்து போட்டு அதில் நாம் வச்சு இடித்தோம்னா கொஞ்சம் பரவாயில்ல, எங்கேயும் போகாமல் இருக்குங்க. இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணுன்றதை சொல்கிறேன். இப்போ நான் வந்து மொச்சை போட்டு செய்யணுன்றதுனால நைட்டே மொச்சை ஊற வச்சுருக்கேன். வெறும் இது இந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கூட இதுவும் சேர்க்கும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு. இது குக்கரில் நம்ம நாலஞ்சு விசில் விட்டுக்கலாங்க, நல்லா வெந்துடும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு மெயினாக எப்போவுமே வத்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் முக்கியங்க. சின்ன வெங்காயம் பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன். புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுங்க. அதுக்கப்புறம் தாளிப்பு வடகம் நம்மளோடது. இது போடும்போது இன்னும் மணமாக இருக்குங்க. அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி ஒன்று. உங்களுக்கு குழம்பு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா தக்காளி ஒன்றும் சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதக்கி அரைச்சி போட்டுக்கிட்டிங்க, இல்லை பச்சையாக அரைச்சி வதக்கிட்டிங்கனாலும் நல்லா இருக்குங்க, குழம்பு திக்னஸ் கொடுக்கும். அதே மாதிரி தேங்காய் வந்து இந்த சுண்டக்காய் கசப்பு கொடுக்கும், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னா வெறும் தேங்காய் மட்டும் பால் எடுத்து கடைசியாக விட்டு இறக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு உளுந்து, வெந்தயம் இதெல்லாங்க. அதுக்கடுத்து நம்மளுடைய சாம்பார் பொடிங்க. இது வந்து எல்லாத்துக்குமே காமனாக போடலாம், அந்த அளவுக்கு தான் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். அதுக்கடுத்து பெருங்காயத்தூள், எதுக்குன்னா இந்த மொச்சை போடுறதுனால பெருங்காயத்தூள், நாட்டு சக்கரை ஃபைனலாக கொஞ்சம் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், கல் உப்பு. எப்போவுமே கல் உப்பு வந்து நேரடியாக ஜாடியிலேருந்து எடுக்க வேண்டாங்க, அளவளவாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஈரக்கையோட சமயத்தில் அப்படியே சமைச்சிட்டு இருக்கும்போது அப்படியே தொடுவோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜுக்கெலாம் நம்ம மீனுக்கெலாம் போட்டு கழுவுறதுக்கு எடுப்போம். இப்போ மொத்த இதிலேருந்து நாம் கை போட்டு எடுக்கும்போது ஒரு விரத நாளில் செய்யும்போது நம்மளுக்கு அது சங்கடமாக இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தீர தீர எடுத்துக்கோங்க. ஜாடியில் போட்டு வச்சுட்டு உங்களுக்கு அளவாக ஒரு நாலஞ்சு நாளுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க நம்ம இப்போ இது எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். முதல்ல மொச்சையை வந்து நம்ம குக்கரில் வேக போட்டு கொஞ்சமாக ஒரு சொட்டு ஆயில், ஒன்று ரெண்டு சொட்டு ஆயில் விட்டுக்கிட்டிங்கன்னா அது எந்த ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, விட்டு வேக வச்சு நல்லா ஸ்மூத்தாக வெந்துடும். அதுக்கடுத்து இதை வந்து நம்ம இடித்து வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு இடிக்கிற கல் வந்து உங்களுக்கு அகலமாக இருந்தால் பாருங்கள், இந்த அகலமாக இருந்தால் இதுலேயே போட்டு இடிச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் இது குறுகலாக இருக்கிறதுனால நான் இந்த கிளாத்துலேயே இடிச்சுக்கிறேன். இது கரண்டி வச்சோம், நம்ம தோசை கரண்டி வச்சோம் இப்படி வே காய வச்சு அழுத்திக்கலாங்க. தோசை கரண்டியை வச்சு இந்த அளவுக்கு இப்படி வச்சு இப்படி அழுத்துனிங்கன்னா போ பாருங்கள், இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சு பண்ணும்போது வந்துடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா விதைகள் வந்து கொஞ்சம் வெளியே போயிடணுங்க. நம்ம வாஷ் பண்ணுறதுல இடிச்சிட்டு வாஷ் பண்ணும்போது விதைகள் போயிடணும். நமக்கு அச அந்த விதைகள் கொஞ்சம் அலசிட்டு போட்டால் நல்லா இருக்குங்க குழம்பு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல பருப்பை வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், கடாய் ஹீட் ஆகிடுச்சு. நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதில் கடுகு உளுந்தெல்லாம் சீரகம்லாம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம தாளிப்படகம் போட போகிறோம். தாளிப்படகம் போடும்போது இது போட வேண்டிய அவசியம் இல்லைங்க. வெந்தயம், கடுகு, உளுந்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம், கருவேப்பிலை, பூண்டு, பெருங்காயம் எல்லாமே தாளிப்படகத்தில் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. தாளி வடகத்தை வந்து ரொம்பவும் கருக விட வேண்டாங்க. அது ஏற்கனவே நல்லா காய வச்சதுனால அளவாக பொரிஞ்சால் போதும். அப்புறம் ரொம்ப கருக விட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டே மாறிடும். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கிற பூண்டு போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் வந்து முழுசாக சாப்பிட்றவங்களும் போட்டுக்கலாம், சின்ன சின்னதாக இருந்தால். நான் வந்து இந்த குறுக்கை கட் பண்ணி தான் போட்டிருக்கிறேங்க. எப்போவுமே வத்த குழம்பு, காரக்குழம்பு இதுக்கெல்லாம் ரெண்டாக கட் பண்ணி போடணும், நீள வாக்கில் கட் பண்ணக்கூடாது. இப்போ அரிஞ்சு வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் போட்டுடலாங்க. பெருங்காயத்தூள் போடுறீங்கன்னா நேரடியாக எண்ணெயில் அப்படியே எடுத்த உடனே போட வேண்டாங்க. இந்த மாதிரி வெங்காயம் பூண்டு போட்டதுக்கப்புறம் போட்டிங்கன்னா ரொம்ப கருகாதுங்க. இது மொச்சை போட்டதுனால தான் போடுறேன், மற்றபடி நமக்கு சாம்பார் பொடியில் எல்லாம் வரும். இப்போ கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே தக்காளியும் போட்டுக்கலாம், கருவேப்பிலை. இப்போ இது எல்லாம் வதங்கி வர நேரத்துக்கு நாம் வந்து சுண்டைக்காயை இடிச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நாம் இது எதனாலன்னா வெறும் தரையில் வச்சா உங்களுக்கு இடிக்கும் போது மூவ் ஆகி போயிடுங்க. அதனால் இந்த மெத்தடில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இடித்து இடித்து இந்த மாதிரி மோர் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. தண்ணியை கடைசியாக வடிச்சுக்கலாம். ஏன்னா இது கருத்த மாதிரி ஆயிடுங்க சுண்டைக்காய், அதனால தான்.
இப்போ ஜஸ்ட்டு ஒரு அது உடையிற ஸ்டேஜுக்கு பண்ணாலே போதுங்க. ரொம்ப நைஸாக இடிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி பண்ணும்போது பாருங்கள், அந்த கிளாத்துலேருந்து இது வெளியே போகாது. நம்ம அந்த கிளாத்தை அலசிக்கலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா திண்ணையில் வச்சு அடிக்கும்போது சவுண்டும் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூவ் ஆகிட்டே இருக்குங்க நீங்கள் இடிக்கும்போது. இந்த மெத்தடில் தான் எல்லாத்தையுமே இடிக்கணும். உங்களுக்கு கல் சப்போஸ் அகலமாக இருக்குதுன்னா நீங்கள் கல்லுலேயே இடிச்சுக்கலாங்க. இந்த உடைக்கும் போதே வந்து உங்களுக்கு அந்த விதை வந்து வெளிப்படும். விதை ஃபுல்லாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அதே மாதிரி இது எடுத்தோடனே ஆயிலில் ஒவ்வொருத்தர் வந்து போட்டு ஃப்ரை பண்ணுவாங்க. அப்போ கலர் கொஞ்சம் மாறுங்க. அதனால் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதக்கும் போது நீங்கள் இடித்து போட்டுக்கிட்டால் போதும், டைமும் சேவ் ஆகும். நீங்கள் அது வதங்குற நேரம் இதை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் இடித்து எடுத்துட்டு இதில் போட்டு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா வடித்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, கொஞ்சம் கூட எதுவுமே மூவ் ஆகலை. இப்போ பாருங்கள், எல்லாமே இடித்தாச்சு. இதை இப்படி வாஷ் பண்ணிக்கலாம். எப்படி இருந்தாலும் உள்ள பாதி விதை இருக்குங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் நீங்கள் தனியாக வடிச்சுக்கலாம். இது ஈஸியாக போச்சு பாருங்கள். நீங்கள் கல்லில் நாலு நாளாக போட்டு செய்யும்போது டைமும் ரொம்ப வேஸ்ட் ஆகும், அங்கங்கே செதறி ஓடுங்க. பாருங்கள், நம்ம இடித்து வாஷ் பண்ணியுமே உள்ள விதை இருக்குது, உங்களுக்கு தெரியுதுங்களா? முழுசாக அந்த விதைகள் இருக்கணும் இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் வந்து சேராதுங்க. அதனால் சொல்கிறேன். இந்த கிளாத்தை நம்ம அலசிக்கலாங்க. பாவக்காய்க்கு சொன்ன மாதிரி லைட்டாக அந்த மோரில் போடும்போது அந்த க்ரீனிஷாக மாறி இருக்குது பாருங்கள். லைட்டாக அந்த கசப்பை எடுத்துரும். இது குழந்தைங்களுக்கு தான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ண சொல்கிறேன் அலசுறதுக்கு. நம்ம நார்மலாக இருக்கிறவங்கன்னா அலசி உடனே போட்டுடலாம், மோரில் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ இடித்து வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க பாருங்கள். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த தோலெல்லாம் நல்லா மசிஞ்சு வரட்டுங்க. தக்காளி நீங்கள் அரைச்சி போடுறதுனாலும் போட்டுக்கலாம், குழம்போட குவான்டிட்டியை பொறுத்துங்க. நான் அளவாக தான் வைக்க போகிறேன். பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா தோல் தனியாக வர அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதே நாட்டு தக்காளியாக இருந்தால் இன்னும் உங்களுக்கு கிரேவியும் நல்லா கிடைக்கும், புளிப்புத்தன்மையும் கிடைக்கும். இப்போ இந்த சுண்டைக்காய் சுத்தம் பண்ணதை நாம் போட்டுடலாங்க. இது வாய்ப்பு கிடைக்கும் போது கொடுங்க. கொடுத்தா குடங் குழந்தைங்களுக்கு மெயினாக இது எதுக்கு யூஸ் ஆகுன்னா, இந்த குடலில் இருக்கிற புழுக்கள், தேவையில்லாத இந்த நச்சுக்கள் இதெல்லாம் வந்து வெளியில் வந்து குடல் உங்களுக்கு சுத்தமாகும். அதே மாதிரி வயிறு புண்ணு நல்லா ஆற்றுங்க. இது வந்து புளிக்குழம்புலையும் போடலாம், தனியாக துவையலும் அரைக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பாசி பருப்பு இல்லை துவரம் பருப்பு போட்டு வேக வச்சு ஒரு கூட்டு மாதிரியும் செய்வாங்க. எனக்கு தெரிஞ்சு மூணு மெத்தடில் செய்வாங்க. அப்புறம் சுண்டைக்காய் சூரணமும் செய்வாங்க காய வச்சதில்.
காய வச்சது பொரிச்சு கொடுப்பாங்க. அந்த காய வச்சு போட்ட குழம்பும் இருக்குங்க. இந்த பச்சையாக போடும்போது இன்னும் இதோட மருத்துவ குணம் அதிகங்க. மெயினாக வந்து சுகர் பேஷண்ட்ஸ் இதை வந்து எடுத்துக்கணுங்க. நல்ல செரிமானத்தை கொடுக்கக்கூடியது இது. வயிறு புண்ணையும் ஆற்றுங்க. நீங்கள் பெரியவங்களை கேட்டு பாருங்கள், இதெல்லாம் கண்டிப்பாக சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர் வீட்டுங்களெல்லாம் இதெல்லாம் வைக்கிறதே இல்லைங்க. இப்போ நம்ம வீட்டில் இருந்ததுனால பறித்து ஃப்ரெஷ்ஷாக செய்கிறோம். இடம் இருந்தால் என்னென்ன செடி வைக்க முடியுமோ அதையெல்லாம் வைங்க. இப்போ இது வதங்கி வரட்டுங்க. நம்ம என்னென்ன போடுறதுன்றதை பார்ப்போம். பாருங்கள், சுண்டக்காய் நல்லா வதங்கிருச்சு. இது எப்படி கண்டுபிடிக்கிறது பிகினர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இதை செய்யாதவங்க இந்த ஒயிட் கலரில் மாறுங்க. இந்த பச்சை மிளகாயெல்லாம் எண்ணெயில் வதக்கும் போது எப்படி ஆகுமோ அந்த மாதிரி ஒயிட் கலரில் அந்த ஸ்கின் மாறும்போது நீங்கள் என்னென்ன சேர்க்கணுமோ சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்கிற புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறேங்க. லெமன் சைஸ் சொன்னேன் இல்லைங்களா, அது சக்கை இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இதோட அரிசி கழிஞ்ச தண்ணி இருந்ததுன்னா ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா வெறும் தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு நம்மளுடைய சாம்பார் பொடியை போட்டுக்கலாங்க. இது சின்ன ஸ்பூனில் ஒரு நாலு ஸ்பூன் போடுறேங்க. அதுக்கடுத்து மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். காரம் பத்தலைன்னா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. அப்படி இல்லை கொஞ்சம் கூட பெப்பர் பொடி தூவிக்கிறேன்னா ஃபைனலாக பெப்பர் பொடி போட்டுக்கோங்க. காரம் நீங்கள் சாம்பார் பொடியில் சேர்க்குறீங்களோ இல்லை பெப்பரில் சேர்க்குறீங்களோ அது உங்களுடைய ஆப்ஷனலுங்க. அடுத்தது உப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு போட்டுக்கிறேங்க. ஏற்கனவே மொச்சை வேக வச்சில் போட்டிருக்கோம், இது வதங்கிறதுக்கும் போட்டிருக்கிறோம், பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இதோடவே மொச்சை வந்து இந்த தண்ணி வடிச்சிட்டு போட்டுக்கலாங்க. இந்த உப்பு காரம் புளிப்போட வெந்து வந்துக்கும். பாருங்க, நல்லா வெந்து இருக்குது. இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க. இப்போ தண்ணி வடிச்சிடலாம். இப்போ தண்ணியை நல்லா வடிச்சாச்சுங்க. இதோடய போட்டுடலாம். போட்டுட்டு நாம் வந்து தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எப்போவுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் விடணுங்க. சுடுதண்ணி இருந்தால் ஊற்றிக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா விடும்போது அது வெந்து கொடி கொதித்து உங்களுக்கு சுண்டி வரும். அது எந்த அளவில் வேணுமோ குழம்பு உங்களுக்கு அந்த லெவலில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதே மண் சட்டியாக இருந்தால் முன்கூட்டி ஆஃப் பண்ணிவிடுங்க. அதோட ஹீட்லேயே அது அந்த தண்ணி அப்சர்வ் பண்ணிவிட்டு திக்காக வந்துருங்க. இப்போ நான் இந்த சுண்டக்காய் இதுவும் மொச்சையும் இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும்னு சொல்லி பூண்டெல்லாம் வேகணும்னு எக்ஸ்ட்ரா விட்டுருக்குறேன். இது நல்லா கொதித்து வரட்டுங்க. ஃபைனலாக தேங்காய் பாலோ இல்லை நாட்டு சர்க்கரையோ அது உங்கள் ஆப்ஷனலு, அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை மட்டும் போட போகிறேன்.
இதுக்கு பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்ஷாக ஆம்லெட் வச்சுக்கலாம், ஆஃப் பாயில் இல்லை உருளைக்கிழங்கு மசியல்னு சொல்லுவாங்க, காரம் போடாமல் அந்த மாதிரி செஞ்சாலும் மேட்சாக இருக்கும். அதுக்கு அப்பளமும் நம்ம வத்த வத்தல் வடகமெல்லாம் பொரித்து வச்சுக்கிட்டாலும் நல்லா இருக்கும். உங்களுக்கு என்ன டைமிங் உங்களுக்கு இதுக்கு மேட்ச் ஆகுதோ உங்களுடைய டைமிங்கை பொறுத்து சைட் டிஷ் ரெடி பண்ணிக்கோங்க. இது கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், குழம்பு நல்லா அந்த எண்ணெய் மிதந்து வந்திருக்கு பாருங்கள். இதுதான் பக்குவம். உங்களுக்கு ஏற்கனவே வீடியோங்களை சொல்லி இருக்கிற நிறைய பேருக்கு தெரியுங்க. இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வந்தால் போதுங்க, பக்குவம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு காரமாக தெரிஞ்சது அப்படின்னா கொஞ்சம் பச்சை நல்லெண்ணெய் கூட கடைசியாக விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாமே நல்லா உப்பு காரத்தோடு வெந்து வந்திருக்கும். இப்போ ஃபைனலாக நம்ம மல்லித்தழை தூவிக்கலாங்க. இப்போது இதில் நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. சூப்பராக இந்த மழைக்கு அதுக்கும் நல்லா சுருக்குன்னு, அதுவும் மருத்துவ குணம் இருக்கிற பச்சை சுண்டைக்காய் போட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட சாப்பாடோட சாப்பிடும்போது நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த லீவு நாளுங்களில் இந்த மாதிரி சமைச்சு கொடுங்க. அப்போ தான் அவங்க பழகுவாங்க. நீங்கள் கைப்பட அவங்களுக்கு ஊட்டி விடலாங்க, பழகிக்குவாங்க. ஸ்கூல் போகும்போது கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. வீட்டில் இருக்கும்போது சூடாக நாம் கொடுக்கும்போது அவங்களுக்கு அது விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்ததுன்றதை சொல்லுங்கள். பாருங்கள், மொச்சை போட்டதுனால உங்களுக்கு அந்த கசப்பு தன்மை இல்லாமல் அந்த பருப்போடு சேர்த்து சாப்பிட்டுக்குவாங்க. கடைசிக்கு இந்த சுண்டைக்காய் எடுக்கலைனாலும் இந்த ஜூஸ் ஆச்சும் இதில் இறங்கி இருக்குங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி நீங்களும் செஞ்சு கொடுங்க. கடைசிக்கு மந்த்லி ஒன்ஸ் ஆச்சும் இந்த மாதிரி குழம்புங்களை வச்சு கொடுங்க. அப்படி செய்ய முடியாதவங்க காஞ்ச சுண்டைக்காய் கூட வத்த குழம்பு வச்சு அதை ஃபைனலாக வறுத்து போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, டிஷ் ரெடி ஆயிடுச்சு.